ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனா இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. மிதுனராசிக்காரர்களுக்கும் ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்க போகிறது. வாழ்க்கையில இவர்கள் மறுமலர்ச்சியை காணப்போகிறார். 10ஆம் இடத்தை சனி பகவான் இருக்கும் பொழுது உலக புகழ் பெறுறீங்க. உலக புகழ், நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த புகழ். இவர்களுடைய எதெல்லாம் கனவுகளோ அந்த கனவுகளுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுத்தால் இந்த வருடம் அந்த கனவுகளுக்கெல்லாம் கைகால் முளைத்தவர்கள் முன்னால் வந்து நிற்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு 100க்கு 200 மார்க்.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
2026 மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனம் என்பது குருவினுடைய ராசி. குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. மீனராசியில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த சனி பயிற்சி பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியுடைய பிளஸ் என்னென்ன?
மிதுன ராசிக்காரர்கள், ஒரு மனுஷனுக்கு இருந்தா நல்ல நேரம் வரலாம், ஆனா இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. காரணம் என்ன? எப்படி சொல்லிட்டீங்க? 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான், ஆமா, இப்ப 10க்கு வந்துட்டார். 10க்கு வந்தா என்ன ஆகும்? என்ன பிராண்டு. பிராண்டு. 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு 2 தேவை. ஒன்று சேல்ஸ் தேவை, ஒன்று பிராண்டு தேவை. பிராண்டுங்கிறது தன்னை தானே உயர்த்துதல் பிராண்டு. அந்த பிராண்டை சனி பகவான் பார்க்கிறார். 10ல சனி மக்களை டெய்லி சந்திக்கிற பணிகள், களப்பணியாளர்கள், மக்கள் சந்திப்பில் எப்பொழுதும் மீடியாவில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான அரசியல்வாதிகள், அப்புறம் பொது பிரபலங்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? மக்கள் என்ன பார்க்க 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 என்ன ஆகுது? பிராண்ட் ஆகிறாங்க. 10ஆம் இடத்தை சனி பகவான் இருக்கும் பொழுது உலக புகழ் பெறுறீங்க. உலக புகழ்
எந்த மாதிரியான புகழ் சார்?
என்ன, நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த புகழ். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் எனக்கு வந்தால் நான் ஜோதிடத்தில் புகழ், உங்களுக்கு வந்தால் நீங்கள் நெறியாளராக புகழ். அந்த மாதிரி நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் புகழ் அடைவீங்க. புகழேணியின் உச்சத்திற்கே போவீங்க. 10ல் இருக்கின்ற சனி பகவானோட பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? 7ஆம் பார்வையாக 4 பார்க்குறாரு. நான் கார் வாங்குறீங்க. ஸோ BMW தான், ரோல்ஸ் ராய்ஸ் தான், அந்த மாதிரிலாம். என்னது ரோல்ஸ் ராய்ஸா வாங்குவீங்க சார். ஸோ அந்தந்த கெப்பாசிட்டி இருக்கிறவங்க எந்தெந்த வளர்ச்சி உங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்ற கார் வாங்குவீங்க, நிச்சயம் வாங்குவீங்க. உயர்கல்வி படிக்க இங்கேருந்து போகிறது, கேம்பிரிட்ஜ் போகிறது, அந்த மாதிரிலாம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி போகிறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. முக்கியமான விஷயமே என்னன்னா கல்யாணம். 7ஆம் இடத்தை சனி பார்த்துறாரு. 7 சனி பார்த்தா என்ன ஆகும்? காதல்.
திருமணம்.
சாதாரண காதல் இல்லை, வீரபாண்டிய காதல். அது என்ன வீரபாண்டிய காதல்? ஏற்கனவே ஒரு காதல் இருந்தது சார், அந்த காதல் தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, இன்னொரு காதலாவது வருமா? நடக்கும். சில பேர் டைவர்ஸ் ஆயிருப்பாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், நிச்சயம் நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் தொடர்ந்து மிதுனராசிக்காரர்களுக்கும் ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில இவர்கள் மறுமலர்ச்சியை காணப்போகிறார்கள்.
கண்டிப்பா சார், நிறைய பிளஸ் சொல்லியிருக்கீங்க. பிளஸ் இருந்தா கண்டிப்பா மைனஸ் இருக்கும். மைனஸ்னா எந்த மாதிரி இவர்களுக்கு இருக்கும் சார்?
மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், 4ஆம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை சனி பகவான் பெண்டு கழட்டுறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இப்படிதான். ஸோ எவ்ரி 10 மினிட்ஸ் ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கும். எவ்ரி 10 மினிட்ஸ் நீங்கள் 12 to 12:15 இந்த அப்பாயின்மெண்ட், 12:30 to ஐயோ இதே இதே நடுவில் கொஞ்சம் நான் மூச்சு விடுறேன்ப்பா, நான் ஒரு மனுஷன்பா. உங்களை யார் மனுஷன்னு பார்த்தா நீங்கள் வந்து இந்த பேட்டர்ன் ஃபுல்லாக 2.5 வருஷமும் இந்த பேட்டர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணணும். காலைல எந்திரிச்சு ஷிஃப்ட் ஸ்டார்ட் ஆனால் ஷிஃப்ட் எண்டு வரைக்கும் எவ்ரி 10 மினிட்ஸ் நீங்கள் busy. There is no time to ஒரின்னு status வைப்பீங்க, அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க.
இவர்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் தகர்க்கிறதற்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்?
ஒரு தடையும் இல்லை. அப்புறம் எதுக்கு? 10ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார், அதனால தடையவே கிடையாது. இருந்தாலும் இவர்கள் பெரும்பாலும் திருநள்ளாறு சென்று சனி பகவானை பார்த்துட்டு வர்றது, அதே மாதிரி அன்னதானங்கள் நிறையா பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பு.
மிதுன ராசிக்காரர்களுடைய குழந்தைகள் அவர்களுடைய கல்வி படிப்பு எப்படி இருக்கும்?
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எதுக்குமே பயப்பட தேவையில்லை. ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது வீடு, மாடு, மனை போன்றவற்றை சனி பார்த்துடுறாரு. அதே மாதிரி செகண்ட் திங், 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால பெரும்பாலும் ஃபாரின் போகிற யோகம், குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது போன்ற விஷயங்கள். கொஞ்சம் வளர்ந்த பெற்றோராக இருந்தாங்க, கொஞ்சம் வயதான பெற்றோர்கள்னா பெரிய பசங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது போன்ற கனவுகள் எல்லாம் கூட இவர்களுக்கு நினைவேறும். அதாவது ஒரு வார்த்தையில சொல்ற, அந்த இவர்களுடைய எதெல்லாம் கனவுகளோ அந்த கனவுகளுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுத்தால் இந்த வருடம் அந்த கனவுகளுக்கெல்லாம் கைகால் முளைத்தவர்கள் முன்னால் வந்து நிற்கும். இவர்கள் கனவுகள் எல்லாம் கைகூடும்.
இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்காகவே இந்த சனி பயிற்சி வருதா அப்படின்ற மாதிரியான
200% அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 10ல சனி பகவான் வரும்பொழுது 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இவங்க வீட்டில் ஏதேனும் வந்து கொஞ்சம் வயதானவர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர்கள் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானம்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை சரியான நேரத்தில் செய்யணும். யாராவது கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் கூட கூட இருந்து பார்த்துக்கிட்டு அவங்களுடைய கடமையை ஆற்றணும். எங்களுடைய பாட்டி ரொம்ப முடியாமல் இருக்கு, கூட இருந்து பார்த்துக்கணும். ஒரு கில்ட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும், நான் கடைசி நேரத்தில் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மற்றபடி இவர்களுக்கு தீங்குன்னு ஒன்றுமே கிடையாது.
இவர்களுக்கு இந்த சனி பயிற்சியோட 100க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம்
100க்கு 200 மார்க் தரலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
சார்? அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்போ வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பெயர்ச்சி முடிஞ்சதுன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் 6 தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு மீனம் டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்றோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்றோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் 6. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பெயர்ச்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே 3, 7, 10 பார்க்கிறார். அவ்வகையில காலபுருஷ தத்துவத்தின்படி 3ஆம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணா பிடிக்காது. இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய், சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்த உலகிற்கே 6ஆம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா, இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ, அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு 5 பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு 5 பவுன் போகணுன்னா you need to work another 2 years அப்படின்னா, அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு, எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்ல தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ பிருந்தா அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விட மாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார். ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே என்று ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த 2.5 வருடத்துல போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த 2.5 வருடத்துல மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தட்ல உங்களுடைய கையை ஊனி நீங்க முன்னுக்கு வர போறீங்க. சூப்பரா இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?